Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம நமது rasi palangalai டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. நமது சேனலில் ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். நீங்களும் ஒருவேளை விருப்பப்பட்டால் உங்களுடைய மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்களும் பார்த்து கொள்ளலாம். அதற்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களையும் பெற முடியும் நண்பர்களே. முதலாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சுக்கிர பகவான் ராசி அதிபதியானவர் உச்சமடைந்து காணப்படுகிறார். இது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. மேலும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை சூரிய பகவான் பார்த்து கொண்டுள்ளார். தனஸ்தானத்தை தனஸ்தானாதிபதி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறதுனால இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் பெருகும் நாள் நண்பர்களே. இன்றைய தினம் பெரிய பெரிய நன்மைகள் எல்லாமே ஏராளமாக உங்களுக்கு நடப்பேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க அலுவலக பணிகளில் கண்டிப்பாக உங்களது கருத்துக்களுக்கு இன்றைய தினம் மதிப்புகள் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க.
சமுதாய பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சில மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நபர்களின் அறிமுகங்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்கு. உங்க குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடைபெறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. மேலும் உங்களது தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அனைத்து விதமான காரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதுசாக ஏதாவது அடை அசைய சொத்துக்களான இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா இடம், மனை, நிலம் என எதையாவது ஒன்றை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே அது குறித்த முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகளை பெறும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்கும். பல வருடம் நடக்காத சில சுப நிகழ்ச்சிகள், எவ்வளவோ ட்ரை பண்ணி நடக்காத சில சுப நிகழ்ச்சிகள் இப்பொழுது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது நண்பர்களே. எனவே குடும்ப வாழ்க்கையை தேனாக தித்திக்கும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணம் உங்களது இல்லத்தில் விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய வகையில் உங்க குடும்ப உறுப்பினர்களை யாரெல்லாம் திருமண முயற்சிகளுக்காக மேற்கொள்றீங்களோ, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்காக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். உங்களது இல்லத்தில் கெட்டிமேளம் சத்தம் கேட்பதற்கான நல்ல வழிமுறைகள் இப்பொழுது இருக்கிற நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. மிகப்பெரிய அளவில் தொகை வந்து கையில புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் பெருகும். பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்றதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் கையிருப்பு தொகை வந்து அதிகரிக்கும். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான முயற்சிகளுக்கு நிச்சயம் வெற்றிகரமான நல்ல உதவிகள் உண்டு. எனவே ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான மேற்படிப்பு முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடும். இன்றைய தினம் மிகப்பெரிய வியாபார லாபம் கிடைக்கிறதுனால, ரொம்ப ரொம்ப பெரிய தன லாபம் கிடைக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு இருக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உள்ளன்போடு பழகிய நண்பர்களின் கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்வீங்க. உங்களுடைய கோரிக்கைகளும் மற்றவர்கள் நிறைவேற்றக்கூடிய யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. உங்க பேச்சுக்கு இன்னைக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களது கருத்துக்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க. திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படலாம் என்பதால் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். தன்னம்பிக்கையை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். சில பெரிய பெரிய விஐபிகள் அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது ரொம்ப வலுவா இருக்கு நண்பர்களே. கால்நடை யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி கால்நடை வச்சிருக்கக்கூடிய நண்பர்களுடைய துறை வந்து இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு கால்நடைகள் மூலமாக நல்ல தன லாபங்கள் நிறைந்த நாள், அதிகமான நல்ல சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த உங்களது மனதை வென்ற காதலருடன் நீங்கள் பழகும் பொழுது அவருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாதீங்க. குறிப்பாக அவருக்கு பிடிக்காத கலர்ல துணிகளை நீங்கள் அணியக்கூடாதுங்க. அவருக்கு பிடிக்காத வகையில நீங்க ட்ரெஸ் கோடை இன்னைக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளில் நீங்க நல்ல பேர் தக்க வைக்கிறதுக்கான வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொழுதுபோக்கில் அதிக நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புத்தகங்கள் படிக்கலாம், அதில் நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் திருமண மாணவர்களுக்கு அழகான இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. இனிமையான மாலை பொழுது இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கிறது.
இன்னைக்கு உங்களுடைய உள்ளம் வந்து நல்ல ஒரு வகையில் உணர செய்யக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. You are feeling so good today நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்றைக்கி நீங்கள் ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் யூஸ் பண்ணுங்க. லக்கேஸ் கலர்ஸ் அது ரெண்டுமே உங்களுக்கு அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்குங்க. நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் நாள் இன்றைய தினங்க. நல்ல ஒரு கெத்தா நடந்துக்குவீங்க. சமுதாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு சில பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கான மதிப்பும் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தீர்ப்புகள் இப்பொழுது கிடைக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கு, அதை பயன்படுத்திக்கோங்க. திடீர்னு சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தயங்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. சாதகமான வகையில் உங்களுக்கு எதிரான இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாம் மாறக்கூடிய நாள், அற்புத நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை வேணுங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. நீங்க செய்யக்கூடிய பணிகள்ல இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. குறிப்பாக கால்நடை வைத்து பராமரிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உறவினர்கள் எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு தேவையான ஒத்து ஒத்துழைப்புகளை கண்டிப்பாக தரதுனால உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய போகுது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.